Hello friends, welcome back to VM lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா ரசம் செய்ய போகிறேன். மிளகு ரசம் சூப்பராக இருக்கும். மிளகு ஒரு ஸ்பூன் எடுத்திங்கன்னா ஜீரகம் வந்து 1.5 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லா பவுடராக திரித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 3 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய், ஒரு கருவேப்பிலை நல்லா பிறுபிறுன்னு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் ஒரு 5 தக்காளி, சின்ன தக்காளியாக இருக்குன்னா நான் 5 வச்சுருக்கிறேன். ஸோ நான் அது நல்லா கைட்டு மசிங்க, அப்போ தான் நல்லது. தண்ணி ஊற்றி நல்லா கைட்டு நல்லா நசுக்கிட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா தக்காளி நசுங்கினதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகுளுந்து பருப்பு, வெந்தயம், 2 வத்தல், அதை ரெண்டையும் போட்டு மிளகாத்தூளை போட்டு நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க தீயை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே ரசத்துக்கு திரிச்சு வச்சுக்கோம்ல பவுட்ரு, அந்த பவுட்ரு, மிளகா, பூண்டு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் மிளகு, ஜீரகம் இதெல்லாம் திரிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் அதில் போட்டு அந்த பச்சை வடை போட்டு கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் போட்டு நல்லா வாசத்துக்கு நல்லா பச்சை வடை போது வரைக்கும் வதக்குங்க. கூட கொஞ்சோண்டு மஞ்சப்பொடியும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம தக்காளி பழத்தை நசுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் அது கூட போட்டு நல்லா இது பண்ணுங்கள். கூடயே கொத்தமல்லி இலையும் போட்டுருங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் பாருங்கள் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் தீ அந்த சட்டி பாத்திரத்துக்குள்ளே நான் கை வைக்கிறேன். ஸோ அதனால் நான் ஓவர் ஹீட்டாக இருக்குமான்னு நினைக்காதீங்க, லைட் ஹீட்டில் தான் இருக்கும். ஸோ நல்லா உப்பு போட்டதுக்கப்புறம் நம்ம கையிலே கசக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. நல்லா நுர கூட்டி பொங்கி வரும்போது லைட்டாக அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சீனி போட்டு மூடி வச்சுருங்க. சூப்பரான டேஸ்ட்டில் ரசம் ரெடி. சரி, இதுக்கு நம்ம சைட் டிஷ் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பச்சடி. வெண்டைக்காய் பச்சடிக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கோங்க. குக்கர் எடுத்து எண்ணெய் ஊற்றி கடுகுளுந்த பருப்பு போட்டுட்டு வெங்காயம் நல்லா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகா, ஒரு 3 தக்காளி இல்லை 4 தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க உங்களுக்கு புளிப்புக்கேற்ற. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கடுகு, உளுந்தம்பருப்பு, வெண்டைக்காய் நல்லா பொடிசாக இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா கொஞ்சோண்டு கத்திரிக்காய் போட்டிருக்கேன். கத்திரிக்காய் போட்டு கத்திரிக்காய் வெண்டைக்காய் போட்டு தான் பச்சடி வச்சுருந்தேன். ஸோ எண்ணெய் காஞ்சிட்டு இப்போ வாங்க நம்ம வெண்டைக்காய் பச்சடி செய்யலாம். கடுகு உளுந்தம் பருப்பை போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், லைட்டாக உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் கோல்டன் கலர் வந்துடும். ஸோ உப்பு போட்டுருங்க. நல்லா வதக்குன்னு வதக்கிருங்க. அதுக்கு கூடவே தக்காளி, வெண்டைக்காய் எல்லாம் போட்டு வதக்கி கத்திரிக்காய் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு 3 விசில் வேக வச்சுருங்க. நல்லா குழைய வெந்துடும். குழஞ்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே மசாலா தேங்காய், ஜீரகம், பொடி உள்ளி போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ தண்ணி ஊற்றி குக்கரில் 3 விசில் கிட்ட எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தேங்காய், ஜீரகம், பொடி உள்ளி எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் அது கூட தட்டி கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பருப்பு போட்டுக்கோங்க. பருப்பு போட்டான்னு வச்சுக்கோங்களேன் அந்த கொழுகொழுப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும். ஸோ காயம் இதெல்லாம் போட்டு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. வெண்டைக்காய் பச்சடியும் ரெடி ஆகிட்டு. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். வெண்டைக்காய் எங்கள் வீட்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் வச்சோம்னா ரசம், பருப்பு, வெண்டைக்காய் பச்சடி, ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் லஞ்ச் மெனு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ரசம் வச்சு கொடுத்தீங்கன்னா சளிலாம் இருக்காது, மிளகு சேர்த்துருக்கோம்னா நிறைய, ஸோ அதனால் சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.